பரதனை நாடி
ஏண்டி கையனடி அங்கேயே கொண்டு போய்கிட்டு இருக்க?
உண்மையிலே நாளைக்கு சிரமப்படத்தான் போறேன். சந்து வந்துலாம் பார்க்கணும்.
ஏண்டி?
என்னங்க
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. அவ்வளவு பெரிய மிருகங்களா நம்ம காட்டுக்குள்ள இருக்குடி. அதை பார்த்தோம்னா நம்ம பயப்படவே கூடாது.
ஆமா, சரி,
எதுக்கு நம்ம
எதுக்கு நம்ம பயப்படணும்?
இவ பயப்பட மாட்டான்.
நம்மளே மிருக மாதிரிதான் இருக்கோம், பயந்து ஓடிடாது.
அடி வாங்கிருவேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த இடத்தை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி விளையாடலாமே?
ஏதாச்சும் விளையாட்டு ஆடுமா?
நாலு விளையாட்டு தெரியும்.
என்னென்ன விளையாட்டு?
ஒண்ணு அடிச்சு விளையாடுறது, இன்னொன்னு புடிச்சு விளையாடுறது, இன்னொன்னு புடிச்சுக்கிட்டு அடிக்கிறது, இன்னொன்னு அடிச்சுக்கிட்டு பிடிக்கிறது.
இன்னொன்னு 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 ஏண்டி அடிச்சு விளையாடுறதுன்னா என்னடி?
அடிச்சு விளையாடுறதுன்னா கும்மி,
குடிக்கிறதுன்னா என்னடி?
புடிச்சு விளையாடுறதுன்னா பந்து,
அப்புறம் என்னடி சொன்ன?
புடிச்சுக்கிட்டு அடிக்கிறது.
அது என்ன?
புடிச்சுக்கிட்டு அடிக்கிறது.
நான் பாடிக்கிறேன், நான் பாடிக்கிறேன்.
அந்த விளையாட்டுல பெரிய கப்பு வாங்கினவர் இருக்காரு.
அது ஏன் அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் கப்பு நான் தான்
புடிச்சுக்கிட்டு அடிக்கிறது முதல் பிரைஸ் வாங்கியிருக்காரு. அதுல கடைசி பரிசு அந்த ஆள் ரவுண்டுக்காரர் வாங்கியிருக்காரு.
இன்னொரு விளையாட்டு சொன்ன, அது என்னடி?
அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது. ரெண்டு பந்து வந்துச்சுன்னா லப்புன்னு பிடிக்கணும்.
நீ அதுலயே இருக்க.
சரி, அப்படி விளையாட்டு விளையாடும் போது எப்படி விளையாடணும் தெரியுமா?
எப்படி விளையாடணும்?
ஆடலுடன் பாடலுமே ரசிப்பதிலே தான் சுகம். ஆடலுடன்
ஆசை வரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் இன்னும் வரும் வரும் வரும்.
ஆடலுடன்
ஆசை வரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் இன்னும் வரும் வரும் வரும்.
ஆடலுடன் பாடலுமே ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
என்னை குடியேற கையரில் இளமை தரமாக இந்த இளநீரில் பரமாக கொண்டு நான் தரவாயிரமாக.
கல்லிருக்கும் மலரே வழிபாடு, களைப்பாக மடியில் இடம் போடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, உணவையே மறந்து விளையாடு. எண்ணி வரும் அழகை எடை போடு, வந்திருக்கும் மனதை எடை போடு, ஊஞ்சலில் மீது போய்விட உரிய நீதானே.
ஆடலுடன் பாடலும் கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
ஆதி தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் என்ன வரும் வரும் வரும்.
ஆடலுடன் பாடலும் கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
என்னடி ஆச்சு? ஏய், என்ன
என்னாச்சு?
அகத்தி அகத்தி ஆடுனே மூட்டு புரிஞ்சிருச்சு.
கொஞ்சம் தையல் போட்டுக்கமா, அகட்டாம ஆடுமா.
சரி
கோணி எடுத்துட்டு வாங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏண்டி நீ சொன்ன விளையாட்டு எல்லாம் சரியே வரல. இப்ப நான் ஒரு விளையாட்டு சொல்லட்டுமா?
சரியே இல்லையா?
சின்ன பிள்ளை விளையாண்டோம்ல, அந்த விளையாட்டு
எப்படி இவ்வளவு தைரியமா இந்த பாட்டையை முடிச்சிட்டு?
என்னன்னே தெரியாம.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். சின்ன பிள்ளைல விளையாண்டோம்னா அந்த விளையாட்டு விளையாடுவோம்.
ஆமா, சின்ன விளையாட்டுல இந்த சோறு வச்சு குழம்பு வச்சு நீ அப்பாவா இருப்ப, நான் அம்மாவா இருப்ப, கீழே விடுத்து மேல விடுத்து விளையாடுவோம்ல.
சின்ன பிள்ளைல என்ன விளையாட்டு விளையாடுவோம்?
ஏன் நான் பிள்ளையா இருக்கேன், பால் குடிச்சு ரொம்ப நாளாச்சு, உட்காந்துக்கிட்டே குடிக்கிறேன்.
வேண்டாம், தொட்டி கிழிஞ்சு போயிடும். வேண்டாம், ரத்தமா வந்துடும். உட்காந்துக்கிட்டே இருந்து குடிக்கிறாங்க.
அந்த விளையாட்டுலாம் வேணாம்.
ஒரு ரப்பர் போட்டு குடுக்கடி குடிக்கிறேன்.
உட்காந்துக்கிட்டு குடிக்கிற அளவா கிடக்கு.
சரி, அந்த விளையாட்டு நானும் வரல.
வேண்டாம், இந்த பிள்ளை விளையாட்டுக்கு அந்த விளையாட்டு நின்றுக்கிட்டே குடிக்கிறதா.
எந்த விளையாட்டுக்குமே தப்பு தப்பா பேசுற.
சரி,
சரி, கும்மி எடுத்து விளையாடுவோமா?
அதுல கப்பு வாங்கினாலும் அவதான்.
என்னடி சொல்ற?
எப்படி அதுல இது மாதிரி 3 கப்பு குண்டி அடிச்சு விளையாடுறதுங்க. நான் கும்மி அடிச்சு.
ஏய், கும்மி அடிச்சு விளையாடுறது.
கும்மி அடிச்சா?
சரி, உனக்கு கும்மி அடிச்சு விளையாட தெரியுமாமே?
அப்படி நாங்க 9 பேர் அடிப்போம்.
எப்படி விளையாடுவ? அதுவும் 9 தானே?
9. எங்க மெம்பரே 999 பேர் தான்.
எப்படி விளையாடுவ?
ஆமா, அப்ப ஏன் கேக்குறிய?
சரி, எப்படி ஆடுவேன்னு சொல்லு.
நானும் அங்கு மாமாவை அடிச்சிருக்கோம் பாரு, அப்படி அடிச்சிருக்கோம்.
சரி,
அப்படி கண்டே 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 சபையோரே, உங்களை கையெடுத்து கும்பிடணும் பெரியோரே. கண்டே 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 சபையோரே, உங்களை கையெடுத்து கும்பிடணும் பெரியோரே. காலவோதைய வல்ல கடவுளும் தானும் ஐயா, காலவோதைய வல்ல கடவுளும் தானும் ஐயா. கண்டே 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 சபையோரே, உங்களை பெரியோரே. காலையில கச்ச கட்டி அவரு கச்சான் போட்டு, கண்டே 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 சபையோர், உங்களை கையெடுத்து கும்பிடணும்.
ஆஹை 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 ஆஹை.
ஏண்டி
மண்டை பறிக்குத.
ஏண்டி யார் உங்க சங்கத்துக்கு மெம்பர் அவரு?
ஒரு வழியில உள்ள உள்ளதை எடுத்துட்டாங்க.
என்னடி உங்க குரூப்புக்கு பூரா அந்த பேக் பொசிஷன் தூக்குன மாதிரியே இருக்குது.
அந்த பொசிஷன் தான் முக்கியம், காசு வசூல் பண்ற பொசிஷன்.
இப்படி எல்லாம் மாடி
ஏமா இப்படி எல்லாம் நீங்க ஆடுறீங்களா? பத்தி எல்லாம் எப்படி ஆடுறாங்க?
நாங்கெல்லாம் ஆட மாட்டோம், எங்களுக்கு அப்படி தெரியாது.
ஒரு ரூம் போட்டு சொல்லி கொடுறேன்.
இப்படி ஆடினீங்கன்னா 50,000 ரூபாய் வசூல் பண்ணிட மாட்டேன்.
ஏண்டி இவ்வளவு கலையெல்லாம் எங்கடி வச்சிருந்தீங்க?
ஆனா ஆத்துக்குள்ள எதை தோண்டி எடுத்தது?
இன்னும் நிறைய கிடக்கு. ஆமா,
வயிறே வலிக்குது. சரி அதெல்லாம் இருக்கட்டும் டி, இப்படி எல்லாம் எங்களுக்கு ஆட தெரியாது. வேற என்ன விளையாட்டு விளையாடும்?
சக்கையா புழிஞ்சு எடுத்துட்டு போயிட்டானே.
சரி இப்ப நான் எனக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் ஆடணும்.
ஆமா, நாங்க ஆடுறோம், நீ நோகாம 4000 வாங்கிட்டு போயிரு.
எல்லாரும் சேர்ந்து ஆடுவோம். அடி வாங்கிருவேன். என்னவா ஆடுறதுங்க இவங்க தானே வந்திருக்காங்க, அவங்கதான் ஆடணும்.
இன்னமே எப்படி அடி வாங்கிருவேன், ரூம் போட்டு தங்கிருவேன், நான் அடி வாங்கிருவேன்.
எல்லாரும் சேர்ந்து.
என்ன ரெண்டு பேத்துக்கும் பொங்கல் அதுமா கரும்பு சாப்பிடணும் போல.
ஐயாலோ ஐயாலோ ஐயாலங்கடி
அயாலங்கடி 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 அயாலோ.
நானே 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 பாரே நானே நல்ல கொம்புட்டே ஏலான்னு சொல்லுங்க ஏலே அண்ணுங்க திங்காம திங்க வந்தா.
எந்த ஒரு சாமி எப்படி போட்டுக்கிட்டு செய்யுது?
பாத யாத்திரை போனது இங்கிட்ட வந்துருச்சு.
பாதயாத்திரை போற சாமி
முருகனை பார்க்க போற ரெண்டு குத்து குத்திட்டு போன வந்துட்டு போயிடுது.
உன்னை பார்த்த உடனே யாருக்குமே ஆசை வருதுடி.
சாமியார் மாதிரி தெரியல, தெருவுல பிச்சை எடுக்கிறாங்க.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். கால நேரம் ஆயிடுச்சு. பறவைகளை பூரா விரட்டணும். ஒரே ஆலோலம் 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 சோ ஆலோலம். ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ ஆலோலமே சோ சோ. என்னடி ஆச்சு?
என்னடி ஆச்சு? சொல்லுடி அழுகாம.
ஆமா,
என்னமாச்சு?
என்னடி?
என்னாச்சுமா?
வயசுக்கு வந்துட்டு மாமா.
எத்தனை தடவை வயசுக்கு வர்றது நீ?